வணக்கம். சிங்காரத்தோட்டம் ரெடிமேட் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் 24வது தீர்த்தங்கர் பகவான் மகாவீர் ஜெயந்தியை சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதன் இன்னைக்கு மதியம் ஒரு 1000 பேருக்கான உணவு அன்னதானம் வழங்கப்பட்டுட்டு இருக்கு. விரைவில் மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு அகம் அஹிம்சா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம அறிமுகப்படுத்த இருக்கிறோம். அது அடுத்த மாதம் அதுக்கான நிகழ்ச்சி இருக்குது. அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா அவர் வலியுறுத்தின அகிம்சையும் சாந்தி சமாதானத்தை பரப்புகிற விதமாகவும் ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், டிசேபிள்டு பர்சன்ஸு இவங்களை பராமரிக்கக்கூடிய ஆசிரமங்களை நல்ல கரெக்டான ஆசிரமங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நிதியுதவி அளிக்கிறது. ரெண்டாவது நம்மளோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சக ஜீவராசிகளான பூனைகள், நாய்கள், மாடுகள் உள்ளிட்ட ஜீவராசிகளையும் பராமரிக்கக்கூடிய என்ஜிஓக்கள், தனிநபர்கள் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய கரத்தை பலப்படுத்தும் விதமாக அவர்களுக்கும் நிதி உதவி வழங்குதல் போன்ற நிகழ்ச்சியும், மேலும் என்வைரன்மெண்டலை நம்ம பாதுகாக்கிற விதமாக பூங்காக்கள் அமைத்தல், மரம் செடி கொடி நடுதல் போன்ற பணிகளை இந்த திட்டத்தின் மூலியமாக நம்ம நடைமுறைப்படுத்த இருக்கிறோம். ஏன்னாக்கா இந்த பூ உலகம் அப்படிங்கிறது இயற்கையால் அனைத்து ஜீவராசிகளும் அனைத்து சமூக மக்களும் ஒன்றிணைந்து சுமூகமாக நான் வயலன்ஸாக வாழணுன்றதுக்காக அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பேராசை, பெருங்கோபம் இவைகளால் இந்த பூ உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு கெடுதல்கள் ஏற்பட்டிருக்கு. மனிதனால் ஏற்பட்ட இந்த கெடுதல்களுக்கு மனிதர்களாகிய நாம் தான் நிவாரணம் வழங்க வேண்டும். அதை முன்னிறுத்தும் விதமாக முன்னாள் நமது மகாகவி பாரதியார் சொன்னது போல, தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை எனில் உலகத்தினை அழித்திடுவோம், ஜெகத்தினை அழித்திடுவோம்னு சொன்னார். அதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மனிதருக்கும் செய்யக்கூடிய தவறுகளுக்கு சக மனிதனான நம்மளும் பொறுப்பு எடுத்துக்கணுன்ற அடிப்படையில் உலகத்தில் மனிதர்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகளை இங்கே இருக்கக்கூடிய நாம் அனைவரும் உன்னத தத்துவங்களையும் உன்னத அகிம்சை கருத்துக்களையும் வலியுறுத்தின பகவான் மகாவீர் அவர்களை முன்னிலைப்படுத்தி அகம் அகிம்சா இந்த திட்டத்தின் மூலமாக செயல்படுத்தி இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்றைக்கி மகாவீர் ஜெயந்தி முன்னிட்டு அன்னதானம் வழங்கியிருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே வந்து பசி இல்லாத யாரும் இருக்கக்கூடாதுன்ற கான்செப்டில் இன்றைக்கி இந்த அன்னதானம் பண்ணியிருக்கோம். இதை தொடர்ந்து அடுத்த வாட்டியும் அகம் அஹிம்சான்ற ஒரு இதில் அடுத்த மாதமும் ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.